வண்டியை நேரம் விட்டுக்கோ. இப்படி வாப்பா, அப்படி வா.
ஏய் புத்ரு நமக்கு தான் அழைச்சி கொண்டு வரான்.
தமிழ் நிகண்டுனா என்ன தெரியுமா?
நம்மள்ட்ட அதை நேரம் வர சொல்ற.
யோ, தமிழ் நிகண்டுனா என்ன தெரியுமா?
மசுரை மட்டும் மிதமா நினைக்கவே கூடாது.
ஏன் அதுல என்ன பெருமை இருக்கு?
உலகத்திலேயே மண்ணு திங்காத பொருள்னு சொன்னா மசுரத்தைன்னு சொல்லியிருக்கியா.
ஏய் எப்படி திங்காம என்ன அறிவா பேசுற?
திங்காதுடா. மண்ணு 1000 வருஷம் ஆனாலும் போட்டு மண்ணுக்குள்ள மூடும் இந்த மசுறு மசுருமானிக்கே இருக்கும். அதுல இந்த மசுருக்கு எவ்வளவு பெருமைகள் தேடி கொடுத்துருக்காங்க.
என்ன பெருமை இருக்கு அப்படி?
உசுரை கொடுத்த சாமிக்கே மசுரத்தை கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஏன் கையை வெட்டி கொடுக்க முடியானே, காலை வெட்டி கொடுக்க முடியானே?
திரும்பி முளைக்காத, எதுவுமே முளைக்காது.
மூக்கு
எதை காதை வார்த்தை கொடுத்தா கூட முளைக்காது, அது அப்படியே ஒத்தமா போயிடும்.
ஆ சரி,
ஆனா அந்த மதுரை வெட்ட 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 திருப்பி திருப்பி முளைச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் உசுரை கொடுத்த சாமிக்கு மதுரை கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள்.
ஏ என்ன பேர் இருக்கு?
போய்
சிகைன்னு ஒரு பேர் இருக்கு, முடின்னு பேர் இருக்கு, மசரு இருக்கு,
ஏய், உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
இது வந்து ரொம்ப இதாக பேசாத.
ஏதா பேசுற?
மயிருன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் மயிருக்கு பல பேர்கள்னா இது என்ன?
மதுருண்டா எப்படி எல்லாத்துக்கும் ஒரே மதுரா?
என்ன பேர் இருக்கு அப்படி?
ஏன் மதுரு
அப்புறம் என்ன
ஏய்,
இல்ல, எல்லாத்துக்கும் ஒரே மதுரா என்ன?
ஏன் மசுருனா
சரி
மண்டையில இருந்தா அது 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 மண்டையில இருந்தா மண்டை மதுரு.
மண்ட மசுரு, மண்ட மசுரு. ம்.
மண்டை கிளம்பு வைக்கலாம், கிளம்பு வைக்கலாம், கிளம்பு வைக்கலாம்.
ஏய், அவங்க போயிட்டா காசு காசு வராதியா?
காசு வாங்க.
சொல்லிட்டடா. மண்டமுடி
ஏய், மண்டை மதுரு. தமிழ் அகராதிப்படி அது மண்டை மண்டை மதுரு, மண்டை மதுரு.
தமிழ் அகராதி. நீ நீ கைவிடியா, நீ தான் சரியா பேசுற. மண்ட மசுரு, மண்ட மசுரு.
மண்டையில இருந்தா மண்டை மதுரு. ஏய், உனக்கு வேற ஏன்டா சாமி வருது? பாப்பா வா வா. அடாடா, அப்படியே இருக்கணும். நீ நடக்கும் போது அப்படியே இருக்கு சாமி.
எப்படி?
மண்டை மதுரு.
மண்ட மசுரு, மண்ட மசுரு.
மண்டையில இருந்தா
எப்படா கேப்ப?
புருவத்துல இருந்தா
பூர்வ மசுரு,
ஆஹா
அதுவும் மதுருது.
ம், மீச மசுரு,
வீசையில இருந்தா தாடியில இருந்தா
ஆஹா.
தாடி மசுரு, நெஞ்சு மசுரு.
நெஞ்சில இருந்தா
என்னடா சொல்ல வர்ற?
நெஞ்சில இருந்தா நெஞ்சு மதுரு.
அண்ணா என்னமோ அண்ணே சொல்ல வருதுண்ணே.
சரி, அது இருக்கட்டும். நீங்க யாரு?
என் பேர் வீரத்தேவன்.
அவர் பேரு?
எங்கள் அண்ணன் கிள்ளி வளவன்.
அப்பா பேரு?
நம்பிராஜன்.
அம்மா பேரு?
நங்கை மோகன்.
எதுக்காக வந்தீங்க?
காவலுக்கு.
யார் யாரு?
வள்ளி தங்கச்சி இன்னொன்று நம்மாள்.
ஆ யோ,
சும்மா கூட்டு வந்திருக்கேன். கெஞ்சி கதறி 3800 சம்பளத்தை கூட்டு வந்திருக்கேன்.
வள்ளியும் தங்கச்சியும் ஒன்று தானையா? அப்புறம் என்ன வள்ளி தங்கச்சி?
ரெண்டு ஒன்று வள்ளி அது எனக்கு தங்கச்சின்னு சொன்ன.
அப்படியா? சரி, தங்கச்சி பார்க்கலாமா இல்லை?
நான் தங்க வச்சவளை பாருங்க.
யாரு?
அது தங்கச்சி, இது தங்க வச்சி கீச்சி.
ஆ, தங்க வச்சு கிச்சி அதை இங்கே கொண்டு வந்து விடு,
போங்க. இவர் சொன்னதை கவனித்தாயா அண்ணா?
என்ன?
கூட்டி கொண்டு வந்து விடுண்ணே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மகனே வீரத்தேவா.
டேய் போடா. இவ்வளோ நேரம் நான் வாங்கின பேர் ஒரு நிமிஷத்தில் போச்சுடா.
ஏன் தம்பி?
அண்ணே அப்பாவுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா அது.
ஐயோ,
ஏ இதெல்லாம் கட் பண்ணிருங்கப்பா. கூட்டி விடுன்னா அது
இதுக்கு போய் ஏன் ஏன் இவ்வளோ சங்கட்டம்? ஏன் தம்பி ஏன் சங்கடப்படுறீங்க?
கூட்டி விடுனா பேர் இருக்குடா, அசிங்கண்ணே இதெல்லாம்.
இதுல என்ன அசிங்கம்? அலுப்பில்லாத சம்பளம், நோகாம நம்ம மாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு கரூர்ல ஒரு ஆஃபீஸ் போடுவோம். இன்னும் பக்கத்தில் என்ன ஒரு 10 குளித்தலையில் ஒரு ஆஃபீஸ் போடுவோம்.
குளித்தலை
அங்கே இவன் டோக்கன் கொடுக்கட்டும்.
இவர் டீ வாங்கிட்டு வருவார்,
டீ வாங்கிட்டு வருவார் வேணாம், அவர் டோக்கனில் வரிசையில் வரட்டும்.
வந்துடுவாரா? எவ்வளோ ரேட்டு பேசுவேன்?
ஆளு தக்கன பேசுவோம். இவனை மாதிரி ஆள் வந்தால் ஒரு 1000 1500 வாங்குவோம்.
ஏன் ரொம்ப நேரம்
ஆ? ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன். வாடகை
கேவல பயல, கேவல பயல.
யார் சாமி மாதிரி ஆள் வந்தால் 120 ரூபா.
ஏன்
ஏ அவர்லாம் பாவம்.
கண்ணே ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாடு, நம்ம ரம்மியமாகவே தெம்மங்க பாடல நீ பாடு.
அண்ணா வெள்ளையம்மா.
ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாடு, ரம்மியமாகவே தெம்மங்க பாடல நீ பாடு.
மாசி மாசத்துல கல்யாணம்.
ஏ சிரிப்பு காட்டாதே. பாடுறே பாடுறே பாச்சி.
மாசி மாசத்தில கல்யாணம்.
மாசி மாசத்துல கல்யாணம், வீதி ஊர்கோலம், முழு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வந்து நான் பார்த்து என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டாண்டி. நகை நட்டி சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல கொடுப்பாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்பட்டு அடியம்மாடி ஆயிரம் நான் வாங்கி தரேன். பார்த்தா ஊர் மயங்கும் பிள்ளை மாச்சம்மா பிள்ளை, கையு மலகு கல்லு மலகு கட்டழகந்தாண்டி, பூ போல என்ன எடுப்பாண்டி, கொஞ்சம் கண்ணு ஒண்ணு கொடுப்பாண்டி, வாயொலி மேலும் கூடி வந்தாலும் நினைச்சது போல.
என்ன உனக்கு பிரச்சனை? என்ன இப்படி மூஞ்ச மூஞ்ச மூந்து பார்த்துக்கிட்டு தெரியுற? அடுத்து
இந்த மசைக்கு பாடுறா.
என்னையா உனக்கு?
அது இல்லை ஐயா, லேசா அந்த இதை ஐயா அந்த பெட்டி கடையை திறந்து வைங்கயா, சாம்பிராணி வாங்கிட்டு போறேன். தங்கச்சி சி சாமி
அத்தான் நீங்க வாங்க, அங்கிட்டு வாங்க.
சாமி சாமி வாங்க.
நீங்க அங்க போய் இருக்கீங்க செல்ல.
நாராயண நாராயண நாராயண.
நாராயண கத்தாதையா.
ஐயோ எத்தா பிதிக்கிட்டானே.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வர்க்கி விழலாமா மாமா. அச்சா மட மறந்தாச்சா, கண்ணோடு சட்டக பறந்தாச்சா. வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணு ஒண்ணு வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வர்க்கி விழலாம்.
வாங்க சாமி, பிடிச்சிருக்கா? என்ன போட்டுக்கிடுவோம்.
அவருக்கு போய் பிடிக்காம இருக்குமா? சாமிக்கு பார்த்தா
அண்ணே வாண்ணே போவோம்.
ஆமா.
வாழ்க பெண்மக்களை வளர்க.
கூட்டு வந்தவன் ஒன்னோட செய்யலையாடா, அவன் சும்மா வந்தவன்டா.
ஏ இதெல்லாம் ஸ்டில்லுக்கு போடுங்கப்பா, முடிஞ்ச போட்டோ எடுங்க.
அவங்க எது கேமரான்னு தேடிக்கிட்டு திரிறாங்க.
அவங்க எடுக்கணும்.
ஐயா அந்த டிராக்டர் ஒரு ரவுண்டு இப்படி அடிச்சு
வாழ்க பெண்மக்களை வளர்க.
ஏழு விளக்கமா தேடுவேன். இன்னொரு
வாழ்க பெண்மக்களை. வாழ்த்து போதுமா? தலையை வறுக்கலாமா?
மறுபடியும் நீங்க வாழ்த்து சொல்றீங்களா?
ஐயோ எங்க காமிச்சுக்கிட்டு என்ன?
இல்ல நீங்க சொல்லுங்களேன் மறுபடியும், நல்லா இருக்கு.
குறவ மீன் பிடிக்கிறேன், குறவ மீன்.
சரி இருக்கட்டும். தலையை வறுக்கலாமா?
ஆ கண்டிப்பா
அழைத்து வரணும்.
தங்கச்சி
பார்த்து போங்க, தூக்கி அந்த பக்கம் தூக்கி போய் சேராம.
தங்கச்சி,
மிஸ்டர் வீரத்தேவன் இங்க வாங்க. என்ன காட்டு பூனை மாதிரி தெரியுறீங்களே, என்ன விஷயம்?
காட்டு பூனை கருவாடு நோங்குது, உப்பு கொண்டம்.
எங்க வர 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 காட்டு பூனை கருவாடு மாதிரியே ஆகிக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
தங்கச்சி
நம்ம ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்தான் அப்படி இருக்கான்.
விடு, தங்கச்சியே வரவே வேணாம். நம்மளா இன்னைக்கு காலத்தை ஓடிட்டு போயிடுவான். தங்கம்.
ஆஹா. கண்ணே என் கண்மணியே.
என்னாச்சு?
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பெண்ணே பெண்மணியே தின பொங்கி வரும் நீரோட்டமே. நீ கேட்கத்தானே நான் பாடினே, நீ இல்லாத நேரம் நான் தேடினே. வாடி வாடி மானே ராசாய ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு தின உன்னை எண்ணி சின்ன பொண்ணு. உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நூறு நினைச்சு பார்த்தா எனக்கு பாரு, கண்ணுக்கு ஒண்ணு நான் கட்டி வச்சு பாரு, களைப்பதாறு பிரிப்பதாறு தேனோடு பாலும் தினனா ஊத்த வேணும்.
ஊத்த வேணும்
பூவானாதுல எங்கனோ
தின நான் தேட வேணும்
இனிமேல என்ன வேணும்? நாளும் பொழுதெல்லாம் உன்னை நினைக்கிறேன், தனியா படுத்து தான் சுகமா ரசிக்கிறேன்.
சுகமா ரசிக்கிறேன்
ராசாராணி போல கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே. மாலைக்கு மாலை என் மாமா பொண்ணு சேலை நினைச்சு பார்த்தா எனக்கு பாரு, கண்ணுக்கு ஒண்ணு நான் கட்டி வைப்பதாரு, களைப்பதாரு பிரிப்பதாரு பூவான ஒரு எங்க நாத்து
நான் உந்த வேளை
தேனோடு பாலும் தினனா
நான் சூடும் வேளை வேளை நான் ஒன்னா இருக்கணும்.
இனிமேலே என்ன வேணும்? காலம் சேர்ந்ததும் மாலமா காதல் கதை சொல்லி போதே ஏத்தனும். வாடி வாடி மானே கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பெண்ணே என் பெண்மணியே தேன பொங்கி வரும் நீரோட்டமே.
நீ கேட்கத்தானே நான் பாடினே, நீ இல்லாத நேரம் நான் தேடினே, வாடி வாடி மானே ராசாய ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு வேணா உன்னை என்ன சின்ன பொண்ணு.
இங்க அவருனே கொடுமையை பாருனே. ஐயா, ஐயா. என்ன நடக்குது? ஐயா ஐயா,
அண்ணா என்ன
அண்ணே, உங்களை பார்த்தா அந்த
ஆஹா,
நடக்குதுங்கய்யா?
புள்ளைய கெட்டு போக போகுதுண்ணே.
என்ன கொடுமை?
தானே கைய விடுனே.
அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கியா? தங்கச்சி
காலங்காத்தால போய் கையை விட சொல்றா பாரு.
அத சொல்லலண்ணே.
தங்கச்சி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா?
நீ ஏன் அப்படி பரன்ற?
தங்கச்சி ஐயோ நான் தெரியாம
என்ன அண்ணே தங்கச்சினே.
தங்கச்சியா?
தங்கச்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா?
வேட்டி வேற நிக்க மாட்டேங்குது
தங்கச்சி எதுக்கு?
அண்ணா என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறத அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க.
இடுப்புல.
அப்புறமா வா.
என்ன அப்புறமாவா? என்ன அப்புறமாவாண்ணா?
இல்ல நடுவுல ஏதாவது தட்டிட்டே அப்படி நடந்துருக்கோம்.
அண்ணே இந்த ஒரு நிமிஷம் அண்ணே.
அண்ணே நான் உங்களுக்கு தங்கச்சி இருக்கேன்.
தங்கச்சி
அண்ணே
ஆயா எஸ் சுரேஷ்குமார் ஏட்டையா, சுதாகர், பிரகாஷ், பாலசுப்ரமணியன் முனையனூர் இவர்கள் சார்பாக MKR அன்பாலயத்திற்காக 3 சிற்பம் அரிசி கொடுத்துருக்காங்க. எங்களது இசைக்குழுவின் சார்பாகவும் எங்களது அண்ணன் MK Radhakrishnan சார்பாகவும் நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
தங்கச்சி சாமி வந்திருக்கார்.
அண்ணா எந்த சாமி?
அவர் சுப்பிரமணிய சாமி.
சுப்பிரமணிய சாமி இங்க எதுக்கு வந்தாரு?
சுப்பிரமணிய சாமியை வேண்டி நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நாரதர் வந்திருக்காரா? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் நல்லா இருக்காரா?
அது எப்படி எங்களை பார்த்தா யாருமே நல்லா இருக்க முடியாதே.
ஏங்கண்ணே
மூணு மூணு மூணுன்னு ஊறி போடுவா.
இல்ல நல்லா இருக்காளா? நம்ம இல்ல மூளை கீழே குழம்பி போயிடுச்சா?
அதெல்லாம் சாமி நல்லா இருக்காரு.
சாமியை அழைத்துட்டு வாங்க.
சாமி
வரவேடு வரவேடு சாமி வந்தாரு வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு ஒரு வரவேற்பு கொடுப்போமா?
நீ தூங்கி
நானும் அடுத்த வருஷத்துல இருந்து ஒரு
ஏன் சாமி, ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை?
ராகவனே ரமணா.
ராவணேவா?
ஏன் சாமி?
அவரை கட்டி பிடிக்கிற மாதிரி இவரும் கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறாப்ல.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாச ஜானகி நேச, பார்க்கடல் வாச ஜானகி நேச, வாடுகின்றேன் வரம் தாரா. ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாச ஜானகி நேசா, பார்க்கடல் வாச ஜானகி நேசா, வாடுகின்றேன் வரம் தா ராக.
ராகவனே ரமணா ரகுணா.
கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மேலே. கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண் மேலே. வைதேவிநாதா வைதேவிநாதா வடமலை வாசா வைதேவிநாதா
பதமனை வாசா
ஆனந்தாள் வைதா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாச ஜானகி ராஜேசன் என்ன நெஞ்சை பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ராஜேசன் என்ன நெஞ்சை பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஸ்ரீராமச்சந்திரா தசவத ராமா
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா வைதா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா.
வாடுகின்றேன் பரம் தாம் ராகவனே ரமணா ரகுநாதா. கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக, ராவணனின் தாத்தாவர் என்று வரவேற்று எங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசை பெறுவடை சுவாமி வாருக என்று வரவேற்கிறோம்.
வாழ்க பெண்களை வளர்க. தமிழர் வரவும் முன்பும் சட்டம் குறையாது. வந்தவர்க்கு தகுந்த முறையோடு வரவேற்றது உண்மை. இதுவரை யாரும் வாழ்த்தியவர்கள் இல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தம என்பர்வாடி நாங்களும் அவைக்கு சாற்றி நாடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசனோடு ஏழுகள் பூங்கு வழிவதில் பொறிவெண்டு என்படுப்பு தேங்காதை விற்கிறது சித்தமொழி பற்றி வாங்க குரோனைக்கும் வள்ளல் பசுக்கள் நீங்காத செல்வம் இருக.
நீங்காத செல்வம் இருக்க, நீங்காத செல்வம் இருக்கு. அடியார்கள் வாழு, அரங்க நகர் வாழு, சடங்குள் நூல் வாழு, கடல் சூழ்ந்த மனிதர்கள் வாழு. மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று வாழ்த்தையாங்கோடு இசை முறைப்படி என சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால், மாநிலம் புகழ் மிகுந்த மலைவள நாட்டினிலே மாநிலம் புகழ் மிகுந்த மலைவள நாட்டினிலே மங்கையர்க்குள் திகழ்ந்து வரும் மகளே நீ வாழ்க. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிவாழ்க. குறிஞ்சியின் கொற்றவனாம் நம்மையினற்றவனும் தாழ் துதித்த குலமகளே நீ வாழ்க. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிவாழ்க. மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மணமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனின் தசிவ சங்கரனின் மகனாம்
திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகளா,
செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ,
செங்கதிர் வேடவனில் திருவருளாக நீ.
செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ மங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க, உன் குலமாழ்க, உன் குடிவாழ்க.
இருந்தோம் மீழ்வாழ்தலாம், விருந்தோம்பி வேளாண்மை செய்திருப்பதற்கு வள்ளுவர் காரணம். அப்பேற்பட்ட வரவேற்பை தந்த உமக்கு என சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் கூட. இருந்தாலும் கூட உம்மை பற்றிய சகல விவரமும் யாம் அறிந்தாலும் கூட உம்முடைய நாவால சொல்லணும், எம்முடைய செவியால கேட்கணும் அப்படின்னு ஒரு சிறிய ஆவல். கேட்கலாமா? கேட்கின்ற விவரங்களுக்கு விவரம் விவரம் மாதிரி வந்துச்சுன்னா விவரம் மாதிரி பேசுவேன். இல்லை விவகாரம் மாதிரி போணுச்சுனாக்க, ஏன்னா முன்னேறி எப்படி போகுதோ அது போல தான் முன்னாடி வரணும், பின்னேறும் அப்படி தான் வரணும், அப்படித்தான் வரும். முன்னேறி கொஞ்சம் ஒதுங்கினாலும் பின்னேறி எப்படி ஆகும்? கோணலாக போயிடும். அப்படித்தானே?
ஆமா.
அதானே உண்மை. வந்த உடனே என்ன சொன்னீங்க? இந்த வாக்கியத்தை சொல்லுங்களேன்.
ராவணனின் தாத்தா அவர்களை வருக,
பிரம்மாவின் புத்திரரே வருக அப்படின்னா சரி,
கலைவாணி மைந்தனே வருக, ராவணனின் தாத்தா அவர்களை வருக.
அது சரி. அப்படி சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
காரணம் இல்லாமல் கோவில் இல்லாத ஊர்ல, ஏன் கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம்?
தோரணம் கட்ட மாட்டாங்க, குடியிருக்க கூடாது.
காரணம் இருக்குல்ல.
இருக்கு.
இப்ப ஈரேழு உலகம் சுத்தக்கூடிய தாங்கள் நடந்தது நடக்க போவது அனைத்தும் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
நாரண விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை இருந்த அந்த வல்வி என்பான்.
ம்
சீரணி சோழ நாட்டில் திருமலந்து வாழ்வான் காரண கொடன் கம்ப தமிழினால் கவிதை செய்தானே. அங்கு ராமாயண உருவாக்க காரணமா இருந்தீங்க, அங்கே ஒரு சிறப்பு கிடைச்சிச்சு.
சரி.
ஆனா வள்ளியை தேடி நீங்க வந்திருக்கீங்க, உங்களை வச்சு எனக்கு சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
ஈரேழு உலகம் சுத்தக்கூடிய தாங்கள் என்னிடத்துல வந்து எல்லா விவரமும் தெரியும். உன்னை பத்தி எல்லா விவரமும் தெரியும்.
உன் கவனம், உன்னை பற்றி அப்படின்னு அவமரியாதையாக பேசுற தன்மை எனக்கு கிடையாது.
அது கிடையாது, அது கிடையாது.
அதாவது மேடை நாகரிகம்.
உங்களை பற்றி எல்லா விவரமும் தெரியும். ஆனா தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம்னு விவரம் கேட்டா விவரமா வருமா இல்ல விவகாரமா வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க நீங்க.
ஆமா.
ஏராளமா கேளுங்கள், தாராளமா பதில் சொல்றேன்.
ம் சரி,
அப்படியாப்பட்ட ஆளு கிடையாது சாமி. நீங்க கேட்டிருக்கீங்க, புள்ளி வச்சிருக்கீங்க, என்னமோ பாடுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு போகாம ராவணனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் உண்டு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் ஆரம்பத்துல புள்ளி வச்சிருக்கேன், ஆரம்பத்திலேயே புள்ளி வச்சிருக்கேன்.
அதான் கேட்டேன். ஆ
இப்ப நான் உங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்தேன், நீங்க எனக்கு வாழ்த்து கொடுத்தீங்க.
சரி.
ஆனா நீங்க இந்த இடத்துல வந்து ராவணனின் தாத்தா அவர்களே இதுக்கு என்ன அப்படின்றீங்க. உங்க அண்ணன் எத்தனை பேரு?
10 பேர். அதற்கு முன்பாக 4 பேர்,
4 பேரு. அவங்கள சேர்க்கிற முடியுமா?
அதையும் சேர்க்கலாம் தான். அதன் பிறகு 10 பேர்.
10 பேர்.
ஆ எங்க அண்ணே.
ஆங்கிரஸ் யாரு? ஆங்கிரஸோட மையம் விஸ்திர.